வணக்கம். அரசியலில் நடக்கிற சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேசலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா சேரவே இல்லை. பிர பிரதமர் மோடி வரும்போது பார்த்திங்கன்னா பிரேமலதா வந்து அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. எப்பயுமே வழக்கம் போல் அது வந்து கடைசி நேரத்தில் கூட அவங்க வந்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய தேமுதிகவோட மாவட்ட செயலர்கள்லாம் திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துங்க, திமுகவோட கூட்டணி போகிறது நல்லது, எடப்பாடி பழனிசாமியை நம்ப வேணாம், நமக்கு ராஜ்யசபா சீட்டை வந்து நமக்கு ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்டிஏ கூட்டணியே வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் பிரேமலதா வந்துட்டாங்க. திமுக வந்து அதுக்கு தகுந்தமான ஒரு தொகுதியை ஒதுக்கணும்ல, இவங்க அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ளே வந்து இப்போ தேமுதிகவை சேர்த்தாலும் அவங்களுக்குள்ளே கொடுக்குற சீட்டுகளை பிரித்து கொடுக்கணும், இல்லை திமுக போட்டி போடுற தொகுதிகளை இருந்து பிரித்து தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இக்கட்டான ஒரு நிலைமை. தேமுதிகவும் விட வேணாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது திரும்பவும் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுல சிஎம் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தையில் வந்து ஆறு சீட்டுகளை வந்து கொடுக்குறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இது பிரேமலதாவை எதிர்பார்த்ததுக்கு ரொம்ப கம்மி, பன்னெண்டு சீட்டாவது தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. மொதல் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி தான் பேசப்பட்டது. ஆனால் இப்போ போக போக ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கே நம்ம அவ்வளோதான் தரோம். இப்போ கம்யூனிஸ்ட்டு தொடர்ந்து வந்து மூணு தேர்தல் நாலு தேர்தல் தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, விசிகா சப்போர்ட் பண்ணுறாங்க, மதிமுக சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாமே அவ்வளோ தொகுதி தான் நம்ம கொடுக்குறோம். அதே போல் வந்து புதுசாக நீங்கள் வர கட்சிகளுக்கும் வந்து அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவங்க வருத்தப்படுவாங்க, கூட்டணிக்குள்ள பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுல வந்து தேமுதிகவுக்கு விளக்கமாக வந்து திமுக தரப்பில் வந்து ஏ வேலு, சபரிசன் இவங்க ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் அது நியாயமான ஒரு பிரச்சனை தான், என்ன பண்ண முடியும். ஆனால் தேமுதிக அதிகமாக எதிர்பார்க்குறாங்க, அதுக்கு இணையாக ஏதாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க திமுகவுக்கு தெரியும், அதை நாங்கள் கரெக்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து விஜயகாந்தோட கல்லூரி விற்பனை ஆயிடுச்சு. அந்த விற்பனை பண்ண அந்த கல்லூரியை வந்து பணம் வந்து இன்னும் செட்டில் ஆகலை, பாதி பணத்துக்கு மேலே இன்னும் செட்டில் ஆகலை. அது வந்து அமைச்சர் ஏவா வேலு மூலமாக பேச்சுவார்த்தையை நடத்துனாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நாங்கள் முடித்து உங்களுக்கு பணத்தை ஃபுல்லாக செட்டில் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, சபரிசன் ரெண்டு பேருமே வந்து இந்த பிரச்சனையை பேசியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் வந்து நம்பிக்கை கொடுத்தாலும் இந்த பிரேமலதாக்கு வந்து தொகுதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதை பார்த்தாங்க. இதை பார்த்தோன்னே பாஜக சார்பாக பியூஷ் கோயல் வந்து பிரேமலதாட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். உடனே பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறேன்னு சொன்னாங்களோ அதை விட டபுள் மடங்கு நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், எங்கள் கூட கூட்டணி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலையும் பேசியிருக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன முடிவு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு பிரேமலதா வந்துட்டாங்க. நமக்கு வந்து தொகுதி முக்கியம், ஆனால் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறது வந்து ஒரு ஆபத்து இருக்குது நமக்கு. எப்படி இப்போ டிடிவி தினகரன் வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணார், எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை கடுமையாக விமர்சனம் பண்ணார். ரெண்டு பேருமே திட்டிக்கிட்டாங்க.
அவர் இவர் குடும்பத்தை கேவலமாக பேசினார், இவர் அவர் குடும்பத்தை கேவலமாக பேசினார், எல்லாமே பேசினாங்க. திடீர்னு ஒரே ஸ்டேஜில் போய் உட்காந்துட்டு பங்காளி சண்டை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஜெயலலிதாவோட பிள்ளைகள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. பிரேமலதாவும் அதே போல் சேர்ந்தா கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா? ஏன் ராஜ்யசபா சீட்டை அப்படி ஏமாத்தினாரு, அவரு கூட கூட்டணி வச்சு அவரை ஜெயிக்க வைக்கிறதுல நம்ம ஏன் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் பிரேமலதா வந்து திமுக கொடுக்கறதுக்கு தான் போவாங்க, திமுக ஆஃபருக்கு தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரதமர் வரும்போது கூட எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, ஆனால் வந்து செயல்படலை, பிரேமலதா ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸ் கூடயும் வந்து ஏவா வேலு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. ஏன்னா தேமுதிக இந்த சைடு கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறு தொகுதி அப்படின்னா ராமதாஸுக்கு ஒரு மூணு தொகுதியாவது கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு மூணு பேர் யார் யாருன்னா ஜி கே மணி, சேலம் அருள், அப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் இப்போ புதுசாக வந்திருக்காங்கல்ல செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி, அவங்களுக்கும் மூணு சீட்டு கொடுக்கலாம். மூணு சீட்டில் நீங்கள் நில்லுங்க, உங்களை ஜெயிக்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதியோ அந்த தொகுதியை உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களை ஜெயிக்க வைக்கிறது இந்த மூணு பேருமே கண்டிப்பாக ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்புறதுக்கான நாங்கள் முயற்சியை எடுப்போம், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு உத்தரவாதம் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ராமதாஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ராமதாஸுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அன்புமணிக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க, இனிமேல் போராட முடியாது. ஏன்னா பாஜக கண்டிப்பாக அவங்க சொல்கிறது தான் தேர்தல் ஆணையம் கேட்கும். அப்படி கேட்கும்போது நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. தனி சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னாலும் தனி சின்னத்தில் எப்படி நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மூணு தொகுதியில் மூணு சின்னத்தில் நிற்கணும். அதனால் என்ன சொல்லியிருக்காங்க, திமுக தரப்பில் பேசின ஏவா வேலு என்ன சொல்லியிருக்காரு ராமதாஸ்கிட்ட வந்து, நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே நில்லுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ராமதாஸுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறதுல வந்து கொஞ்சம் ஐயப்பாடுகள் இருக்குது. ஆனாலும் தனி சின்னத்தில் நிற்கிறதோட உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறது வந்து கொஞ்சம் வெற்றிக்கு நமக்கு வந்து நெருக்கத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஜி கே மணி விரும்பினது தான். திமுகவோட ஒரு டையை போட்டு திமுக கூட்டணியோட நின்றுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். ஆனால் கடைசியாக அவர் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஜி கே மணியை உருவாக்கி கொடுத்துட்டார் ராமதாஸுக்கு. வேறு வழி கிடையாது. இப்போ என்னென்னா அவர் வந்து ராமதாஸ் வந்து தொடர்ந்து இந்த கட்சியை வந்து வழி நடத்த முடியல அப்படின்னா ஜி கே மணியெல்லாம் திமுகவில் போய் நின்றுவார், சேர்ந்துருவார். சேர்ந்துட்டு திமுகவில் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க போகிறார். அதனால் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உதயசூரியன் சின்னத்தில் நின்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ராமதாஸுக்கு உருவாக்கிட்டாங்க. அதனால் ராமதாஸ் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கார். உயர்மட்ட குழுவில் வந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்கிறாரு. நடத்தினதில் மூணு தொகுதி அப்படிங்கிறது கம்மி அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பித்தார். அதே சமயத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது அன்புமணி எவ்வளோ அதிமுக பாஜக கூட்டணி கொடுத்துச்சோ அதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏவா வேலு தரப்பில் வந்து ராமதாஸுக்கு ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. என்னங்கடா இது ஒரு ஆஃபர் மழையாக இருக்குது, ஓகே அப்படிங்கிற மாதிரி ராமதாஸும் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ளே வரணும், ராமதாஸ் வரணும் அப்படின்னம்னா திருமாவளவன் வந்து ஓகே சொல்லணும். திருமாவளவன் தொடர்ந்து திமுக கூட்டணியை அனுசரித்து போய்க்கூட நபர். திமுகனால விசிகாவுக்கு கடுமையான விமர்சனங்கள் அதிகமாக பொதுமக்கள் மத்தியில் விசிக தரப்புலேருந்தே வந்தது. அதெல்லாம் வந்து தாங்கிக்கிட்டு திமுக கூட்டணியை தொடர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அவர் மன சங்கடப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சிஎம் நினைக்கிறார். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, ராமதாஸை பற்றி திருமாவளவன்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமான ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்குது. அதனால தான் சேலம் அருள் மூலமாக ஒரு இதை வந்து சொன்னாங்க, ராமதாஸ் பெறாத பிள்ளை திருமாவளவன், எங்களுக்கும் திருமாவளவனுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அதே போல் வந்து விசிகா எம்எல்ஏக்களோட முதலமைச்சர் வந்து பேசும்போது ராமதாஸ் கூட்டணிகளை கொண்டு வரதை பற்றி எங்களுக்கு அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் பெருசாக இணக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, ஆனால் தலைவர் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன்ட்ட சொல்லிட்டாங்க. திருமாவளவன் வந்து பெங்களூர் போயிருக்காரு. அவர் பெங்களூர் போயிட்டு வந்த பிறகு சிஎம் வந்து திருமாவளவனை சந்தித்து ஆலோசனை பண்ணி ராமதாஸ்கிட்ட வந்து ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கே கே செல்வகுமார் தமிழர் தேசம் அப்படின்னு கட்சி வச்சிருக்கிறார். வீரமுத்தரையர் சங்கத்தோட தலைவர் அவர். அவர் வந்து தமிழர் தேசம் அப்படின்னு ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்கிறார். அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி பாஜக சார்பாக தான் அவர் எப்பயுமே கூட்டணியில் இருப்பார். பிரதமரை போய் திடீர்னு சந்திப்பார், எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். திடீர்னு அவர் அமைச்சர் நேருவை சந்தித்து திமுக கூட்டணியோட ஐக்கியமாயிட்டார். ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாமே இருந்தது. அவருக்கு வந்து என்னென்னா ஒரு தொகுதியில் வந்து அவர் போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்தார். அது சம்மந்தமாக பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரன்ட்ட செல்வகுமார் ஃபோன் பண்ணியிருக்கார். வழக்கம் போல் ஓபிஎஸ்க்கு என்ன பண்ணாரோ அதே தான் செல்வகுமாருக்கும் பண்ணார். ஃபோனை எடுக்கவே இல்லை. ஃபோனை அட்டன் பண்ண ஃபோனை ரிங்கு வந்த பிறகு கூட அதுக்கப்புறமா தொடர்பு கொண்டிருக்கலாம். நயினா நாகேந்திரன் தொடர்பு கொள்ளவே இல்லை. அதுக்கப்புறமா மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. பேச முயற்சி பண்ணியிருக்கிறார், பேசலை, முயற்சி பண்ணியிருக்காரு. செல்வகுமார் ஃபோனை வந்து அவருமே எடுக்கலை. இதனால செல்வகுமார் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாரு, யாராவது ஃபோன் பண்ணி திரும்பவும் நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, நம்ம அவங்களோட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தார். செல்வகுமார் எதுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக தெரியும். ஒரு சீட்டு கேட்பார், எந்த தொகுதியாவது கேட்பார் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவங்களும் இருந்தாங்க. அதனால் வந்து செல்வகுமார்கிட்ட தேவையில்லாமல் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. திடீர்னு வந்து செல்வகுமாரை வந்து அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு நிராகரிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த சைடு செல்வகுமார் இருந்தாருன்னா கொஞ்சம் முத்திரை ஓட்டுகள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அமைச்சர் நேரு என்ன பண்ணார், அவர்கிட்ட செல்வகுமார்கிட்ட பேசியிருக்கிறார். பேசும்போது நத்தம் தொகுதியில் வந்து உனக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடு, உனக்கு நான் சீட்டு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த டீலிங் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து செல்வகுமாருக்கு பிடிச்சிருந்தது. சரி, நத்தம் தொகுதியை நம்ம பூந்துருவோம், உதயசூரியன் சின்னத்தில் நின்றுவோம், நம்ம எம்எல்ஏ ஆகிடுவோம் முதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவரும் வந்துட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு என்ன செஞ்சார், அவர் அமைச்சர் நேருவை பார்த்தாரு. பேசின இந்த அமைச்சர் நேருகிட்ட வந்து ஒரு பார்க்குற அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, செல்வகுமாருக்கு பேசியிருக்காரு. முதல் செல்வகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போது, அப்பா நீ ஏன் அதிமுக கூட்டணிக்குள்ளே நீ கிடையாதுப்பா, நீ பாஜக கூட்டணியில் இருக்கிற, என்டிஏ கூட்டணியில் இருக்கிற, உனக்கு சீட்டு வேணும்னா நீ அங்கே தான் பேசணும், பியூஷ்கோயல்கிட்ட பேசணும், நயினா நாகேந்திரன்ட்ட பேசணும், எல் முருகன்கிட்ட பேசணும், என்கிட்ட பேசக்கூடாது, நான் உன்னை வந்து கூட்டணிக்குள்ளேயே வச்சுக்கல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி செல்வகுமாரை நிராகரிச்சிட்டார். நிராகரித்தவர் அதுக்கப்புறம் தான் செல்வகுமார் வந்து நயினா நாகேந்திரன்ட்ட பேசியிருக்கிறாரு, பேச முயற்சி பண்ணியிருக்கிறாரு. மத்திய இணையமைச்சர் எல்முருகன்ட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. யாரும் ஃபோன் எடுக்கல. இதுக்கிடையில் அமைச்சர் நேரு உள்ள பூந்து செல்வகுமாரை வந்து திமுக சைடு கொண்டு வந்துட்டார். நத்தம் தொகுதியில் உனக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடுன்ட்டார். இப்போது எடப்பாடி பழனிசாமி ஐயோ இந்த சைடு போனால் திருச்சி அந்த சைடு தென் மாவட்டங்களில் கொஞ்சம் முத்தரையரோட வாக்குகள் அதிகமாக இருக்குல்ல, அவங்க வாக்கெல்லாம் நம்ம போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே செல்வகுமாருக்கு ஃபோனை போட்டு திருமயம் தொகுதி தரம்பா, அங்கே போட்டி போடு, நான் பேசிக்கிறேன் பாஜகட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. ஆனால் அது வந்து எடப்பாடி பழனிசாமி இனிமேல் மதிக்கக்கூடாதுன்னு செல்வகுமாரே முடிவு பண்ணி டக்குன்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதுதான் வந்து அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுற சில முக்கியமான சம்பவங்கள். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.